திருமந்திரம் பாடல் நாற்பத்தி இரண்டு. போய் அரன்தன்னைப் புகழ்வார் பெறுவது நாயகனான் முடி செய்ததுவே நல்கும் மாயகம் சூழ்ந்து வரவல்ல ராகிலும் வேயன தோழிக்கு வேந்தொன்றும் தானே. பாடல் விளக்கம். போய் அரன் தன்னை புகழ்வார் பெறுவது. இந்த இடத்துல அரண் அப்படின்றது வந்து சிவன் அப்படின்றத குறிக்கும். போய் அப்படின்றது போய், அதாவது செல்லுதல். போய் அரண் தன்னை புகழ்வார் பெறுவது. சிவனை போய் வேண்டி வணங்கி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கிடைக்க பெறுவது என்ன அப்படின்னா, நாயகனான் முடி செய்ததுவே நல்கும் மாயகம் சூழ்ந்து வரவல்லராகிலும். அதாவது இந்த இடத்துல நாயகனான் முடி செய்தது அப்படின்றது வந்து பிரம்மா அவர் உண்டாக்கி வச்சது. நல்கும் மாயகம், அந்த மாயையான உலகம் சூழ்ந்து வரவல்லாகிலும், அதாவது மறுபடியும் மறுபடியும் இந்த மாயை சூழ்ந்த உலகத்துல வந்து நம்மளை பிறப்பெடுக்க வைக்கிறது யாரு? இது மேல இருக்கிற பற்று. அதனால நம்ம இங்க வந்து பிறக்கணும் அப்படின்றது விதி எதனால கிரியேட் ஆகுது அப்படின்னா பிரம்மன் மூலமா இல்லையா? அதுதான் பிரம்மன் படைத்த நாமளும் இந்த மாயையாகிய உலகத்துல இருந்தாலுமே வேயன தோழிக்கு வேந்தொன்றும் தானே. வேய் அப்படின்னா மூங்கில் அப்படின்ற அர்த்தம். தோழி அப்படின்னா அந்த இடத்துல தோல் அப்படி, அதாவது ஆஹ் வேயன தோல் கொண்டவன் அப்படின்னா அது வந்து ஒரு ஆண்மகன். வேயன தோழி அப்படின்னா அது ஒரு பெண் தன்மை. இந்த இடத்துல உமையாள், அதாவது அன்னை தேவியை குறிக்குது. வேயன தோழிக்கு வேந்தொன்றும் தானே. வேயன தோழிக்கு வேந்தன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவன் தான் இல்லையா? அந்த சிவன் வந்து எப்பவுமே நமக்கு துணையா இருப்பாரு அப்படின்றது. என்ன அப்படின்னா, சிவனை போய் நம்ம வணங்குறோம் அப்படின்ற பட்சத்துல பிரம்மன் படைத்த இந்த மாய உலகத்துல நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறப்பெடுத்தாலுமே உமையாளின் துணையாகிய சிவபெருமான் நமக்கு எப்பயுமே துணையா இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா கொடுக்கிற விளக்கம்.